நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வசிய மருந்து சிலருக்கு கொடுக்கப்பட்டு அதனால் அவர்கள் பாதிப்படைந்து உடல் மெலிந்து உணவு சாப்பிட முடியாமலும் கண்களுக்கு கீழே கருவளையம் வந்தும் கண்கள் உள்ளே போயும், அத்துடன் எந்த ஒரு சாதாரண விஷயத்திற்கும் மிக அதிகமான அளவில் கோபப்படுபவராகவும் இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபருக்கு வசிய மருந்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை முறிக்கக்கூடிய எளிய முறிவு மருந்து பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கிறோம். இந்த காணொளியில் நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த வசிய மருந்து வேலை செய்யாமல் தடுக்கக்கூடிய, அதனுடைய பாதிப்புகள் உடலிலிருந்து உடனடியாக நீங்க செய்யக்கூடிய வசிய முறிவு மருந்து செய்வதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது விடத்தேர் என்கின்ற காட்டுப்பகுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு மரவகை மூலிகையினுடைய பட்டை. இந்த விடத்தேர் மூலிகை என்பது நவகிரகங்களில் சனீஸ்வரனுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கின்றது. இந்த விடத்தேர் மரத்தினுடைய பட்டையை மட்டும் எடுத்துக்கொண்டு அதனுடன் வெட்டப்பட்ட அல்லது இறந்து போன ஆடுகளின் உடலில் இருக்கக்கூடிய உனி என்கின்ற இரத்தம் குடிக்கக்கூடிய சிறிய வகை ஒட்டுண்ணியையும் எடுத்து, இந்த உனியானது எடுக்கக்கூடிய ஆடானது வெள்ளாடாக மட்டுமே இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த ஆடும் சுத்தமான கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடாக இருந்தாலே போதும். சுத்தமான கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வசிய முறிவு மருந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த வசிய முறிவு மருந்து செய்வதற்கு மகர ராசியும் திருவோண நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் நாம் மேற்சொன்ன பொருள்களை எடுத்து சிறிதளவு சுத்தமான தண்ணீர் விட்டு கல்வத்திலேயோ அல்லது கல் அம்மியிலேயோ அரைக்க வேண்டும். அவ்வாறு அரைத்ததை சிறிய கடலை பருப்பு அளவிலான உருண்டைகள் செய்து நிழலில் மட்டுமே உலர்த்தி கண்ணாடி பாட்டிலில் போட்டு காற்று புகாமல் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்து கொண்டுள்ள இந்த வசிய முறிவு மருந்தினை வசிய மருந்தால் அல்லது இடுமருந்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வரும் பொழுது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள் என்று சில இருக்கின்றன. அந்த உணவுகளில் மட்டுமே கலந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். இவ்வாறு கொடுக்கும் பொழுது வசியத்திற்காக அவர்களுடைய உடலில் வைக்கப்பட்ட மருந்து எந்த மருந்தாக இருந்தாலும் அதன் வேகம் குறைந்து அவருடைய உடலில் இருந்து மலம் மூலமாக வெளியே தள்ளப்படும். இவ்வாறு செய்வதனால் பாதிப்படைந்த நபர்கள் மிக விரைவாக குணமாவார்கள். பாதிப்பிலிருந்து வேறு எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய இந்த மருந்தானது நாம் சொன்ன பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்களே தயார் செய்து பயன்படுத்தலாம் அல்லது பிறருக்கு கொடுத்து உதவலாம். இவற்றை செய்ய இயலாது, நாம் சொன்ன மூலிகை உங்களுக்கு கிடைக்காது என்கின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் நமது காணொளியில் வரக்கூடிய எமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.